நேற்றைக்கு அன்புமணி ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு அதாவது என்ன அறிக்கையை வெளியிடுறாரு அப்படின்னா மதுரையில் நடைபெற்ற புது மதுரை இரண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சியுடைய தொலைநோக்கு திட்டத்துடைய ஆவணத்தையும் லட்சணையும் வெளியிடக்கூடிய ஒரு விழா இந்த விழாவில் பேசக்கூடிய திரு பி டி ஆர் அவர்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பக்கத்து மாநிலங்களா இருக்கக்கூடிய ஆந்திரா கேரளா கர்நாடகா தெலுங்கானா போன்ற மாநிலங்களை விட தொழில் வறட்சியில வந்துட்டு பெரிய அளவுல வந்துட்டு தீவிரம் காட்டல அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு ஒரு அமைச்சரே இவங்களுடைய ஆட்சியை பற்றி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கக்கூடிய நிலை தான் இங்க நிலவை ஏற்கனவே அவர்கள் சட்டமன்றத்தில் வச்சுட்டு எனக்கு டைட்டல் பார்க்கை அமைக்கக்கூடிய அதிகாரம் இல்லைன்னு சொன்னார் இன்னொரு பக்கம் ஐம்பது சதவீதம் மதுபாட்டில்கள் தமிழ்நாட்டில் பில்லே இல்லாம தான் விற்கப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னாரு அது மட்டும் இல்ல தொலைபேசி உரையாடல்ல உதயநிதியும் சபரீசனும் முப்பதாயிரம் கோடி அளவுக்கு சொத்துக்களை சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லி பேசியதாக செய்தியெல்லாம் வெளியே வந்துச்சு அப்படிப்பட்ட திரு அவர்கள் இப்போது தமிழ்நாட்டை தொழில் வளர்ச்சியே இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு ஒரு அமைச்சரே அப்படி சொல்லக்கூடிய அவளநிலை இருக்கே இதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லுவாரா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை போல திரு அவர்கள் மீது ஒரு அவதூரை அள்ளி வீசியிருக்கிறாருங்க இந்த அன்புமணி இதற்கு தக்க பதிலடிய திரு பிடிஆர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் என்னன்னா இந்த அன்புமணி சொல்வதைப் போல தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சியில் ஆர்வம் காட்டலை அப்படின்னு சொல்லி பிடிஆர் அவர்கள் சொல்லவே இல்லை அரைகுரையமாக புரிஞ்சுக்கிட்டு இப்படியான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு அன்புமணி அதில் பிடிஆர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா அதாவது அறகுறையை ஏதாவது தகவலை வச்சுக்கிட்டு அரசியலுக்காகவோ இல்லை அவங்கவுங்க சூழ்நிலையை திசை திருப்புவதற்காகவோ பேசுறது ரொம்ப தவறான செயல் உங்களுக்கு தெரியும் நான் என்றைக்குமே புள்ளி விவரத்தோடு அடிப்படை தகவலோடு பேசுகிறேன் அதனால் நான் முதல்ல சொல்ல வேண்டிய கருத்து நான் எங்கே பேசினேன் சிஐஏ என்றது தொழில் அதிபர்களுடைய குழுமம் தொழில் அதிபர்களுடைய குழுமத்தில் நான் என்ன சொன்னேன் இல்லை நேற்று இல்லை இந்த ஆண்டு இந்த ஆட்சியில் இருபது ஆண்டுகளாக முப்பது ஆண்டுகளாக ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு காலத்தில் தமிழகம் முதல் இடத்தில் இருந்தது பாக்கியெல்லாம் ரொம்ப பின்தங்கியிருந்தாங்க இந்த கடைசி ஒரு இருபது ஆண்டுகளில் அவங்க ரொம்ப கேட்சப் பண்ணுற அளவுக்கு வந்து தாங்க சில இடத்துல அதிகரிச்சுட்டாங்க ஏன் சொன்னேன்னா அந்த மாதிரி ஒரு இடத்துல அரசியல் பேசக்கூடாது அதனால் பொத்தம் பொதுவாக இருபது முப்பது ஆண்டுன்னு பொத்தம் பொதுவாக பேசிட்டாங்க அவங்க குறையும் நான் அரசியல் ரீதியாக சொல்ல வேண்டாம்ன்றதுக்காக பொத்தம் பொதுவாக சொன்னதை ஏதோ நான் வந்து எங்கள் ஆட்சி மேலேயே எங்கள் முதலமைச்சர் மேலேயே குற்றச்சாட்டு சொல்கிற மாதிரி ஒரு நபர் பேசினார்னா நான் கேட்க வேண்டியது அவருக்கு இருக்கிற குடும்ப பிரச்சனையும் அவருடைய கட்சி பிரச்சனையையும் திசை திருப்புவதற்காக நான் தொழிலதிபர்களிடம் பேசினதை செகண்ட் ஹேண்டாக தேர்ட் ஹேண்டாக எங்கேருந்தோ தகவல் எடுத்து அதை நானே குற்றச்சாட்டு சொன்ன மாதிரி வைக்கிறது கொஞ்சம் கேலியாக தான் இருக்குது நான் என்றைக்குமே எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் தகவல் அடிப்படையில் பேசுகிறவன் ஃபுல் புள்ளி விவரம் நீங்கள் போய் என்னுடைய அசம்பிளி ஸ்பீச்சில் பாருங்கள் அதாவது பிடிஆர் சொல்ல வருவது என்ன அப்படின்னா அதிமுக பத்தாண்டுகால ஆட்சியில் தொழில்துறை மிக மோசமாக இருந்ததுனால அண்டை மாநிலங்கள்லாம் வந்துட்டு நம்ம நெருங்கக்கூடிய நிலை வந்து ஏற்பட்டுருச்சு அந்த அளவுக்கு அந்த ஆட்சி காலத்தில் தொழில்துறை என்பது மிக மோசமாக இருந்துச்சு அப்படின்றது தான் குறிப்பிட்டிருக்கிறாரு ஆனா தொழிலதிபர்கள்ட்ட போய் அதிமுக திமுக தேமுதிக பாமகெல்லாம் பேச முடியாது அரசியல் பேசுவது அங்க வந்து சரியா என்ற ஒரு அடிப்படையில் ஒரு புரிதலோட பிடிஆர் அவர்கள் பொதுவாக சொல்லியிருக்கிறாருங்க ஆனா இந்த அன்புமணி என்ன பண்ணிட்டாரு பல பத்து ஆண்டுகள் அப்படின்றத அண்ணாமலை போல மறைச்சு வச்சுக்கிட்டு பாருங்க இந்த ஆட்சி காலத்துல தொழில்துறை முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை அறிக்கைய வெளியிட்டு இருக்கிறாரு ஆனா இன்னைக்கு இப்படி பொய் பேசக்கூடிய இதே அன்புமணி அதிமுக ஆட்சி காலத்துல என்ன தெரியுமா சொன்னாரு பிடிஆர் சொல்வதை போல அதிமுக ஆட்சி காலத்தில் தொழிற்துறை மிக தான் இருந்துச்சுங்க அப்ப அன்புமணி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எடுத்தோம் அதாவது ஆர்பிஐ ஒரு டேட்டா வெளியிடுறாங்க இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் வளர்ச்சி என்பது வெறும் ஒன்று புள்ளி ஆறு அஞ்சு சதவீதம் மட்டும்தான் அடைஞ்சிருக்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு என்னங்க நீங்க விஷன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீன்னா வச்சீங்களே அதன்படி பாத்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் கோடி முதலீடு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கணும் ஆனா அப்படி வரவே இல்லை வெறும் ஒன்று புள்ளி ஆறு அஞ்சு வளர்ச்சி தான் அடைஞ்சிருக்கு அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப மோசமான வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை அப்போது எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டாரு அப்போ இதே அன்புமணி அதாவது மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தார்ல அந்த டைம்ல ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு என்ன வெளியிடுறாரு அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினஞ்சு டு இரண்டாயிரத்தி பதினாறு விவசாயத்துறையுடைய வளர்ச்சி என்பது மைனஸ்ல போயிருச்சு அதாவது மைனஸ் மூணு புள்ளி அஞ்சு ஜீரோ பர்சன்டேஜ் ஆயிருச்சு அதே போல் இரண்டாயிரத்தி பதினாறு டு பதினேழு உற்பத்தி துறையுடைய வளர்ச்சி வெறும் ஒன்று புள்ளி ஆரஞ்சு சதவீதம் தான் இது அதிமுக ஆட்சிக்கு முடிவு கட்டியக்கூடிய நேரம் வந்துருச்சு எந்த ஆட்சினால தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாகமோ அவர்களுக்கு நம்ம ஓட்டு போட வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அன்றைக்கே அதாவது அதிமுக ஆட்சி காலத்திலேயே அந்த தொழில்துறையுடைய வளர்ச்சி என்பது மிக மோசமாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதே அன்புமணி தான் வெளியிட்டிருக்கிறாரு அப்போ பிடிஆர் அதை தானே சொன்னார் இப்போ பிடிஆர் சொன்னதை மறைச்சு ஏதோ இந்த ஆட்சியில் சொன்னது மாதிரி பரப்ப வேண்டிய உள்நோக்கம் என்ன அப்போ பிடிஆர் போன்ற அறிவாளிகளோட மோதுவதாக காட்டிக்கொண்டா நம்மையும் மக்கள் அறிவாளியாக நினைப்பாங்க அப்படின்ற எண்ணம் இந்த அன்புமணிக்கு வந்துருச்சோ நீங்கள்லாம் ஓவியாவோடைய ஓட்டை பார்த்து கவலப்பட்ட ஒரு ஆளு பிக் பாஸ்ல வந்துட்டு இவ்வளவு ஓட்டு போடுறீங்களே எனக்கு ஓட்டு போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி பேசிய ஒரு அரைகுறை அரசியல்வாதி தான் இந்த அன்புமணி போய் பி டிஆர் விவாதம் பண்ணலாமா அவரை போய் குறை சொல்லலாமா உங்களுக்கு முதல்ல அந்த தகுதி இருக்கா இப்ப நீங்களே அதிமுக ஆட்சி காலத்துல தொழில்துறை கேவலமா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டதற்கு பதில் என்ன சொல்ல போறீங்க இது மட்டும் இல்லைங்க அதிமுக ஆட்சி காலத்துல நான் சொன்ன ஒன்னு புள்ளி ஆரஞ்சு செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப முதல அமைச்சருடைய ஆட்சி காலத்தில் எவ்வளவு தெரியுமா அது மாதிரி இருக்கு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதமாக தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சா மாறி இருக்கு இந்தியாவிலே நாம தான் நம்பர் ஒன் அதிகமாக வளர்ச்சி அடையக்கூடிய மாநிலத்துல நாம தான் நம்பர் ஒன் ரெண்டாவது யார் தெரியுமா ஆந்திரா எட்டு புள்ளி ரெண்டு ஒன்று பர்சன்டேஜ் இத்தனைக்கும் ஆந்திரா பட்ஜெட்டை மோடி அவர்கள் தாக்கல் பண்ணி அவ்வளவு திட்டங்களை கொடுத்த போதும் கூட நம்ம தமிழ்நாடு தான் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் வளர்ச்சி அடைந்த மாநிலமா இருக்கு அதே போல் தமிழ்நாட்டுடைய பெருக்காப்பிட்டா இன்கம்மே இருபத்தி ஒன்பது சதவீதம் அதிகமா இருக்கு அப்படின்றதுதான் ஒன்றிய அரசு டேட்டா நான் சொல்லலை ஒன்றிய அரசுடைய யூனியன் மினிஸ்ட் ஆஃப் ஸ்டேட்டிஸ்டிக்ஸ் அண்ட் ப்ரோகிராம் இம்ப்ளிமெண்டேஷன் அவங்க வெளியிடக்கூடிய டேட்டா தமிழ்நாட்டுடைய உள்நாட்டு உற்பத்தி ஜி பதினஞ்சு புள்ளி ஏழு ஒன்று லட்சம் கோடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலுல இருச்சு அதுவே ஒரு ஆண்டில் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் கோடியாக மாறி இருக்கு அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு டு பதினஞ்சு அதிமுக ஆட்சி காலத்தில் அதை எப்படி பத்து வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா தமிழ்நாட்டுடைய ஜிஎஸ்டிபி வந்து பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீதம் தான் ஆனா இப்போ பத்தாண்டு கழிச்சு திமுகவுடைய ஆட்சி காலத்துல பார்த்தீங்கன்னா அது ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதமா மாறி இருக்கு அப்படியே டபுளாக மாறி இருக்கு அது முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பை ஏற்றதுல இருந்தே பாத்தீங்க அப்படின்னா கடந்த மூன்று வருடங்களாகவே எட்டு பர்சன்டேஜுக்கு அதிகமான வளர்ச்சியை தமிழ்நாடு பெற்றுக்கிட்டே வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணுல எட்டு புள்ளி ஒண்ணு மூணு சதவீதமோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலுல எட்டு புள்ளி ரெண்டு மூணு சதவீதமோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி அஞ்சுல ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதமும் தொடர்ச்சியாக எட்டு பர்சன்டேஜுக்கு அதிகமாக தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சி காலத்தில் இந்த தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி என்பது அதிகமாக இருக்குது இது தேசிய சராசரியை விட எவ்வளவு தெரியுமா மோடி அவர்களை விட எவ்வளோ அப்படின்றத நான் சொல்றேன் நேஷனல் ஆவரேஜ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ரெண்டு தான் வளர்ச்சி என்பது அடைஞ்சிருக்கு அதே காலகட்டத்தில் தமிழ்நாடு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் மூன்று மடங்கு அதிகம் அதே போல ஸ்டேட்டுடைய பெர்காபிட்டா இன்கம் அதை வச்சு பார்த்தீங்கன்னா நேஷனல் ஆவரேஜ் ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் தான் ஆனால் தமிழ்நாட்டுடைய அந்த பெர்காபிட்டா இன்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஏழு எட்டு லட்சம் ரூபாய் இருக்கு அதாவது ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது மடங்கு நேஷனல் ஆவரேஜை விட தமிழ்நாட்டுடைய பெர் இன்கம் வந்து அதிகமா இருக்கு செக்டார் வைஸ் பிரிச்சீங்கன்னா சர்வீஸ் செக்டார பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்று சதவீத வளர்ச்சியும் இண்டஸ்ட்ரியல் செக்டார் நீங்க எடுத்துட்டீங்கன்னா முப்பத்தி ஏழு சதவீத வளர்ச்சியும் பெற்றிருக்கிறாங்க அது மட்டும் இல்ல முதலமைச்சருமே ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இந்தியாவுடைய மொத்த உற்பத்தியில தமிழ்நாட்டுடைய பங்கு மட்டும் பதினொன்று புள்ளி ஒன்பது சதவீதம் நம்ம வந்து பன்னிரண்டு சதவீதம் பங்கை வந்து இந்தியாவுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில நம்ம செலுத்திக்கிட்டு இருக்கோம் அதுல வந்துட்டு நம்ம நம்பர் ஒன் இருக்கக்கூடிய துறைகள்லாம் என்னன்னா மோட்டார் வாகனங்கள் ஆயத்த ஆடைகள் அதே போல் தோல் பொருட்கள் இதில் உற்பத்தியில நம்ம முதல் இடத்துல இருக்கோம் இரண்டாவது இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஜவுளி இயந்திரங்கள் மின்னணு பொருட்கள் உற்பத்தியில நம்ம இரண்டாவது இடத்துல இருக்கோம் தமிழ்நாட்டுடைய தொழில் முனைவோர்களில் பெண்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாவை முதலமைச்சர் இன்னைக்கு அறிக்கையிட்டிருக்கிறாரு அப்போ கிட்டத்தட்ட எல்லா துறைகள்லையுமே அதாவது மேனுஃபேக்சரிங் துறையில தொழிற்துறையில் நாம தான் நம்பர் ஒன்னா இருக்கிறோம் நம்மளுடைய தமிழ்நாட்டில் தான் இருக்கிறதுல அதிகமான தொழிற்சாலைகள் இருக்கிறது நம்மளுடைய தான் அதிகமான உற்பத்தி என்பது செய்யப்படுகிறது அப்படின்றப்போ பிடிஆர் அவர்கள் இதெல்லாம் தெரியாதவரா இதெல்லாம் தெரியாம அவர் வந்து திமுக ஆட்சியில் எங்களுடைய ஆட்சிகளில் தொழில்துறையில தீவிரம் கவனம் காட்டலன்னு சொல்லுவாரா முதல்ல ஒரு லாஜிக் இருக்கா அவர் என்ன பேசினார் என்பதை மறைச்சு இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அவதூற அன்புமணி பேசுவதற்கான காரணம் என்ன உங்களுடைய அப்பா நினைச்சிட்டீங்களா பிடிஆர உங்களுடைய அப்பாவை எப்படி நீங்க லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ உங்க அம்மாவை எப்படி பாட்டில வச்சு அடிச்சீங்களோ உங்களுடைய கட்சிக்காரங்களை எப்படி மோசமா நீங்க நடத்துறீங்களோ அது மாதிரி பிடிஆர் அவர்ல நினைச்சிட்டீங்களோ நீ என்ன பண்ணாலும் ராமதாஸ் போல கண்ணீர் விட்டுட்டு போறதுக்கு இவரோட அப்பாவே இவரே எக்ஸ்போஸ் பண்ணாரு உங்களுக்கு குறைஞ்சபட்ச தகுதி எதுவுமே கிடையாது தலைமை பண்பு கிடையாது ஒன்னும் தெரியாத ஒரு நபர் அப்படின்ற மாதிரி மகனென்றும் பாராமல் உண்மையை போட்டு உடைச்சாரே இப்ப கூட நீங்க பாமக நடக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனைக்கு திமுக மீதும் முதலமைச்சர் மீதும் பழிய போட்டீங்களே அதற்கு கூட இன்றைக்கு வந்து ராமதாஸ் அவர்கள் ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாரு என்ன கொடுத்திருக்கிறாரு இதுக்கு திமுக என்னப்பா சம்பந்தம் இதெல்லாம் அபாண்ட பழிப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அப்ப அபாண்ட பழி போடுபவராக தான் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அப்பாவே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு அப்படின்னா நீங்க பிடிஆர் மீது வைக்கக்கூடியது ஒரு அபாண்ட பள்ளி தான் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு புரிஞ்சுக்கிற முடியாதா அவர் நிர்மலா சீதாராமன்ல இருந்து பல நபர்களை தன்னுடைய டேட்டாவாலேயே தன்னுடைய வாத திறமையாலே புள்ளி விவரத்தாலேயே ஓட விட்டவர் நீங்க எல்லாம் அவர் பக்கத்துல கூட நிக்க முடியாது அதுவும் உங்களை போல சிபிஐ வழக்கை சந்திக்க கூடிய முறையீடாக லஞ்சம் வாங்கி கொண்டு சீட்டுகளை ஒதுக்கீடு பண்ணீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மீது இருக்கு உங்களை போன்ற குற்றச்சாட்டு உள்ள வழக்குகளை சந்திக்க கூடிய ஒரு நபர் எல்லாம் தூய்மையாக இருக்கக்கூடிய திரு பி அவர்களை பார்த்துட்டு அவர் தொலைபேசில அப்படி பேசினாரு மதுபான ஊழலை வெளியே கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பொய்களை அடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன் உங்க கட்சிக்காரனே உங்களை மதிக்க மாட்டான் ஏன்னா கட்சிகளை கடந்து அனைவருடைய நற்பதிப்பை பெற்றவர் தான் நம்மளுடைய பிடிஆர் அவர்கள் என்ன கேட்டா இந்த அன்புமணி வெளியிட்ட அறிக்கைக்கு பிடிஆர் அவர்களே பதிலடி கொடுத்துருக்க கூடாது இதுல இவருக்கு முதலமைச்சர் வந்து விளக்கம் கொடுக்கணுமா இப்போ பிடிஆர் உங்களுக்கு பதிலை கொடுத்துட்டாரு முதலமைச்சருமே இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட்டு தமிழ்நாட்டுடைய தொழிற்துறை எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்ற டேட்டாவை சொல்லியிருக்கறாரு இப்போ என்ன பண்ணுவீங்க நான் அண்ணாமலை மாதிரி பொய்யை பரப்பிட்டேன் நான் பொய்யை பரப்புனது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்பீங்களா இப்போ அண்ணாமலை எப்படி ஒரு ஆடியோவை ஏஐ வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் செருப்படி வாங்கிட்டு வந்தாரோ நாமளும் பிடிஆரை தொட்டோம் அப்படின்னா ஃபேமஸ் ஆயிடலாம்ன்ற ஒற்றை காரணத்துக்காக மட்டும்தான் ஏதாவது ஒரு அறிக்கை விடணும்னு சொல்லிட்டு இந்த அன்புமணி அறிக்கை அப்படின்றது தான் இந்த வீடியோ மூலியமாகவே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் நன்றி